Sun டிவில பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அன்பேவா சீரியல்ல வருண் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க விராட்க்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. மகாபலிபுரத்துல ரொம்பவே கிராண்டா மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவரோட ரிசப்ஷன் போட்டோஸும் இப்போ சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. விராட் மேக்கப் ஆர்டிஸ்டான நவீனாவை மேரேஜ் பண்ணியிருக்காரு. ரிசப்ஷன்ல அவரோட ஒய்ஃப் நவீனாக்காக ரொம்பவே சூப்பரா பாட்டு பாடி அந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கிராண்டா ரிசப்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. விராட்டோட ஃப்ரெண்ட்ஸ், கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட், ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்படி எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே கிராண்டா ரிசப்ஷன் முடிஞ்சிருக்கு. சன் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க வானத்தை போல சீரியல்ல ராஜபாண்டி கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க கார்த்திக்கும் அவரோட ஒய்ஃப் கூட போய் ரிசப்ஷனை அட்டன் பண்ணிருக்காரு. கங்க்ராட்ஸ் அப்படின்னுட்டு ரிசப்ஷன்ல எடுத்த இந்த போட்டோவையும் ஷேர் பண்ணிருக்காங்க. விராட்டோட ஃபேன்ஸ் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அன்பேவா சீரியலோட கிளைமேக்ஸும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. லாஸ்ட் டே ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. சீரியலோட லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விராட்டுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே விராட்டுக்கு மேரேஜ் நடந்தது ரொம்பவே ஹாப்பியா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அன்பேவா சீரியல் முடிய போறதால கண்டிப்பா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே வருத்தமா இருக்கும். அன்பேவா சீரியல் வருணுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவரோட மேரேஜ் அண்ட் ரிசப்ஷன் photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூடிய சீக்கிரம் அன்பேவா சீரியலோட கிளைமேக்ஸ் வரப்போது. எவ்வளோ பேர் சீரியலை மிஸ் பண்ண போறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.